அப்பா மகனை என்ன செய்வேண்டா, இந்த அவனிலே வண்ணோ வேண்டா, கைலாசத்தில் வந்த சீமானே, சீமையை ஆள வந்த பூமானே,
பூமானே,
ஐயோ மகனை என்ன செய்வேண்டா,
ஐயோ மகனை என்ன செய்வேண்டா,
அவனிலே வண்ணோ வேண்டா. நான் பெற்ற என் செல்வமே அப்பா, நான் பெற்ற என் கண்ணே உலக வாசி அப்பா, நான் பெற்ற என் கண்மணியே, இறந்தாயோ மகனே பாப்பா, என்னைய தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தலைக வைத்தாயோ மகனே மகனே மகனே. பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு ஆவி துறந்தாயோ, எனக்கு குறைத்த மனதிட உறுதி எல்லாம் மகனே மகனே மகனே. அப்பா மகனே பாம்பா, அப்பா மகனே பாம்பா, ஐயோ மகனே பாம்பா, அடவேண்டானி தானோடா மகனே மகனே. அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று, அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று அலறி துடித்தாயோடா
மகனே மகனே.
நான் பெற்ற என் கண்ணே, உன் மழலை மொழியை எப்பொழுது கேட்கப் போகின்றேன், உன் திருமுகத்தை எப்பொழுது நான் பார்க்கப் போகின்றேன், எனக்கு நீயும் உனக்கு நானும் உற்ற துணையாக இருங்கள் என்று சொல்லி சென்றாரே உன் தந்தை. நான் உன்னை விட்டு விட்டேனடா மகனே.
நீரில்லா கிணறானே. நீரில்லா கிணறானே. பாடுங்க தம்பி, பாடுங்க. நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, இதெல்லாம் மரமானே மகனே மகனே. உன் தந்தை வந்து என்னை கேட்பாரே, அவருக்கு நான் என்னடா பதில் சொல்ல போகின்றேன்? என் பிள்ளை எங்கே, என் மகன் எங்கே என்று கேட்பாரே, அவரை நான் எப்படி நான் தேற்றப் போகின்றேன்? மகனே மகனே, நான் பெற்ற என் செல்வமே, உன் தந்தை ஓடி வந்து, உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றால் என்ன பதில் சொல்வேனடா? மகனே மகனே, நான் பெற்ற என் செல்வமே, ஆனால் அந்த காட்டிலே உன்னை எந்த இடத்துல வைத்திருக்கின்றார்கள் என்று புரியவில்லை, எனக்கு தெரியவில்லை. ஒரு ஆர் இல்லாமல் உற்றார் இல்லாமல் உறவினர் யாரும் இல்லாமல் தனியாகி விட்டேன் மகனே. நாடிழந்தோம், நகரிழந்தோம், நாட்டு மக்களை இழந்த நாம் மூவராவது எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேனடா மகனே. உன் தந்தை இதோ வந்து விடுகிறேன் தாராவதி என்று சொல்லி சென்றார், அவரை காணவில்லை. நீயாவது ஒருவனாக என் கூட இருப்பாய் என்று நினைத்தேனடா. நீ என்னை விட்டு போய்விட்டாயா மகனே மகனே. வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து அந்த வர்ண பகவானை நினைத்து உன்னை பெற்றேனடா மகனே. என்னை யாரடா அம்மா என்று சொல்வார்கள்? உறவென்று யாரடா எனக்கு இருக்கிறார்கள் மகனே மகனே. ஹலோ.
மலர்ந்து மலராதே பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையன்னமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு ஒளிர்ந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பலவென்றால பிறந்தாயடா, அம்மா புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா. தங்க கடியார வைர மணியாரம் தந்து மனம் வீசுவார், பொருள் தந்து மனம் வீசுவார். மாமன் தங்கை மகளான பிள்ளை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான பிள்ளை உனக்காக உலகை விலை பேசுவார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு ஒளிர்ந்த தமிழ் மன்றமே. சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நிலையான நாளோ என்னை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல பணியின் நிழல் போல கலந்து பிறந்தோம் அடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா மகனே, பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராரு ஆரிராரு ஆரிராரிரு. அன்பே ஆரிராரிரு அன்பே ஆரிராரிரு. அசலாத்த மைந்தர்களே, அறந்த காட்டிலே என் மகன் இறந்து கிடக்கின்றால் லோகிதாசன் என்று சொன்னீர்களே, எந்த இடத்தில் அப்பா வைத்திருக்கிறீர்கள்? நான் பெற்ற மகனை இருக்கும் இடத்தை அடையாளத்தை சொல்லுங்கள் அப்பா. அறந்த காட்டிலே எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். வாருங்கள் தோழர்மார்களை, வாருங்கள்.
அம்மா, மேல வனாந்திரத்தில் இருக்கக்கூடிய ஆலமரத்து விருட்சகத்துக்கு அடியிலே உங்களுடைய குழந்தைய வச்சு அதுக்கு மேல பச்சை முள்ளையும் பாறாங்கல்லையும் தூக்கி வச்சுட்டு வந்திருக்கோம் அம்மா.
அப்படியா?
ஏன்னா ஆடு மாடுகள் திங்காதவன இருக்கக்கூடிய இலதலைகளை போட்டு விட்டு வந்திருக்கிறோம். ஏன் மேல பச்சை முள்ளையும் பாறாங்கல்லையும் வைத்தோம்னா அதுக்கு நாய் நரிகள்லாம் சுவாசம் செய்யும், குழந்தையை இழுத்துட்டு போயிடக்கூடாதுக்காண்டி எங்க மனசை கல்லாக்கிக்கிட்டு
நான் பெற்ற மகன் இறக்கும் தருவாயில் ஏதேனும் ஒரு வார்த்தை ஆறுதல் சொன்னான் அப்பா.
மீண்டும் இந்த பூமியில குழந்தையா பிறப்பேன் என்றால் என்னுடைய தந்தையார் ஹரிச்சந்திரனுக்கும் அதே சொல்ல என்னுடைய தாயார் சந்திரமதிக்கும் மீண்டும் நான் குழந்தையாக பிறந்து இந்த ஜென்மத்தில் நான் செய்ய முடியாதத அந்த ஜென்மத்திலேயாவது செய்ய வேண்டிய கடமையை செய்வேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டான் மாமி.
அப்பா சென்று வா மகனே, சென்று வா மகனே.
அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க மாமி, நாங்க வரோம்.
ஆகட்டும் ஐயா. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாலுக்கு பாம்பாட்டி மாட்டான் பாவி என்ன செய்வேன்?